எங்களுடைய தலைவர் மேனாள் பாரத பிரதமர் திரு ராஜிவ் காந்தி அவர்களின் நினைவேந்தலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இன்று சத்தியமூர்த்தி பவனில் அவருக்கு மலர் தூவி மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். இப்பொழுது நேரடியாக திருப்பெரும்புதூருக்கு சென்று அவருடைய நினைவாலயத்தில் பிரார்த்தனை, நல்லிணக்க மத பிரார்த்தனையும் அங்கு நலத்திட்டங்களும் அன்னதானமும் கர்நாடகா கேரளாவிலிருந்து வருகின்ற பாரத ரத்னா ராஜீவ்காந்தி சுடர் அவர்களை அதை பெற்றுக்கொண்டு அவருக்கு அங்கே மலரஞ்சலி செலுத்த இருக்கிறோம். போகும் வழியில் கிண்டியில் உள்ள தலைவர் ராஜீவ்காந்தியுடைய சிலைக்கு மாலை அணிவித்து நலத்திட்டங்கள் அளித்தல், பூந்தமல்லியில அமைதி பேரணி நடத்தி நலத்திட்டங்கள் வழங்குதல், நிறைவாக திருப்பெரும்புதூர் சென்றடைகிறோம். இந்த நாட்டில் விஞ்ஞான யுக புரட்சியை செய்த மாபெரும் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை நினைவு கூறுகிறோம். அது மட்டுமல்லாமல் அதிகார பகிர்வு, அதிகாரத்தை பரவலாக்க செய்தல் என்ற முதல் இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மூலமாக எல்லோருக்கும் சம வாய்ப்பு, எல்லோருக்கும் அரசியல் உரிமை என்ற முறையில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டு வந்த தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். இன்று கடைகோடியில் இருக்கிற குப்பனும் சுப்பனும் பச்சை இங்கில இன்று கையெழுத்து போடுகிறார்கள் என்றால் அந்த அரசியல் உரிமையை மீட்டுக் கொடுத்தவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்.